கார் வருது, பைக்கு போகுது, எல்லாம் போயிருந்தாங்க. இது எதுவும் போகாமல் இருக்குது. ஆனால் வெயிலடாப்பா இப்படி கொளுத்துது.
சும்மா வெயில் காய்க்கிறா பையன்.
ஆமாம், வெயில் காயிறது தான். ஆனால் என்ன மாதம் இது? மார்ச் தான்டா முடியுது. ஆனால் அந்த அளவுக்கு வெயில் காமிக்குதுடா. எவ்வளோ மீன் இருந்துச்சு பாரு. ஆனால் வெயில் மொத்த தண்ணி கம்மியாச்சுடா.
தண்ணி கம்மியா சங்கு படுறா.
இங்கே எப்படி சங்கு வரும்?
யாருன்னா மந்திரம் எதுவும் போட்டு போட்டு போய்
மந்திரம் போடுறாங்களா? அந்த புளிய மரத்துக்கும் நல்லா இருக்குடா. நல்லா இது எங்கே எங்கன்னா இருந்துச்சா நல்லா இருக்கும் வீடு எடுக்கிற மாதிரி.
சிவா கார் வருது.
எங்கேயா கூட
வீடியோ எடுக்கிறது கை வாட்ச் போட போகிறாங்க இருக்கு.
என்ன பார்த்து போனா
கை வச்சா சும்மா இருப்போம் நம்ம,
நம்மளாத்த சும்மா இருக்கு, சும்மா தான் இருக்கணும். அவன் வச்சு போயிட்டோம்ல அவன் முன்னாலேயே ஓட
ஓடி போய் பிடிக்க முடியாது.
வெட்டு குத்த பார்த்தவங்க ஜெயில் பரவாயில்ல.
முடியும். அவன் போகிற பாஸ்ட்டுக்கு இந்த வெயிலுக்கு எங்கடா ஓடி போய் பிடிக்க முடியும்?
கழுத்தி கட்சியாக அவன் வந்து உடைக்க வேண்டியது தான்.
டேய்
வேண்டியதான். டே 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 டேன்னு கத்துறானுங்க போறாடி.
குளிக்கிறானுங்க போடுறா. அதில் தானே ஒரு பையன் செத்தான், அப்போ விட அடங்குறானுங்க.
ஏன்னா ஜனமாக தான் இருந்துச்சு நான் பார்த்தேன். ஃபுல்லாக குளிச்சுட்டு இருக்கானுங்க போல.
ஏய் தண்ணி இருக்குதுடா, மீன் இருக்கு பழகுது இதுல.
போய் பிடிக்கிறியா?
ஆஹாண்டாப்பா, தண்ணிக்கு ஒன்று மஞ்சள் கலராக நான் காமிச்சு அது வந்து பிடிக்க தோணலை.
கேக்கு தான் வாயில பூசிக்கோ.
கேக்கு நீயே போட்டுக்கோ.
எனக்கு வேணாடாப்பா.
வெயிலுக்கு நல்லா காஞ்சி போய்க்குது போய் கேக்கு.
கொக்கு போகுதுடா கொக்கு.
அங்கே கூட தண்ணி இருக்கும்னு நினைக்கிறேன்.
தண்ணி அங்கங்கே தான் இருக்குது.
டைம் என்னடா ஆச்சு? போகிற மாதிரி
மதியம் லஞ்ச் டைமில் இருக்கிற அஞ்சு நிமிஷம் கேப்பில் ஒரு வீடியோ.
ஒரு வார வீடியோ.
நம்ம என்ன பண்ணோம் தெரிய தேவையில்லையா? லஞ்ச் டைமில் மீன் பிடிக்கிறியா? இந்த மாதிரி தான் மீன் பிடிப்பான் லஞ்ச் டைமில் வந்து.
ஆமாம், இந்த காவா தண்ணி தான்.
காவாத்தனை க்ளீன் பண்ணி தான் சாப்பிடுவேன். மாமாங்காரன் வரலையாப்பா? மாமாங்காரன் வந்து தான் பிடிப்பாரு.
ஆமாம், ஆன்ட்டிங்களானு
எகிரி குச்சி புடிடா இறங்கு.
ஆ அதுனா காவா தண்ணியை மூத்திர தண்ணி. ஏய் நத்த போடுறா, நத்த கூட இருக்குடா நிறையா.
அவன் ஈச்சம்மா கூட வந்துட்டுக்கிறா ஜானா. ஈச்சம்மா கூட வந்துட்டுக்குது பாறான்.
நத்த போடுறா, நடந்து போகுது.
எங்க?
இதோ நத்த வறுவல் பண்ணிக்கலாமா? பூச்சி
ஏய் நவுறுதுடா அப்படியே. அது உள்ள
உள்ள பூச்சி இருக்கும்,
பூச்சி இருக்குமா?
நத்த பூச்சி இருக்கும்.
அப்படியே மூடிக்கும் போ.
இல்லை
வச்சேன்னு மூடிடணும், அவ்வளோதான். அது மூடிச்சு. ஏய் மூடி போகிற மூடி போகிற.
ஆஹா, நம்ம எங்க இருக்கோம்னு தேடி கண்டுபிடிச்சு வந்து உங்களுக்கு ஐயா.
அது எங்கேயோ ஒழுங்காக சந்தோஷமாக ரெண்டு சுற்றி நின்ச்சா, அதை போய் நோண்டி இப்போ படுக்க போட்டான்.
படுக்க போடலடா, அதே உக்காந்து கொண்டா. அதே
அதைத்தான் நவுத்தி விட்டேன்னா அதை எங்கே தூண்டி உக்காந்துக்கிச்சு. எங்கேயாவது விளையாடி இருந்திருக்குமா, போயிடுச்சு.
ரெண்டும் ஒன்றா ஒன்றா விட்டுட்டேன்னு
எங்கேயும் விளையாடி இருந்திருக்கும். அதை போய் நோண்டி அதை வச்சு விட்டான். மீன் பிடிக்கிறத விட போட்டுடலாம்டா. நீ மீன் மீன்லாம் பிடிச்சிருந்தோம், அதை வீடியோ போட்டு காமிச்சிருக்கணும்.
மச்சான் புச்சானே அதை போட்டுக்கலாமா?
ஐயோ அன்றைக்கி அவன் தான் அங்கே தானே பிடிச்சாங்கண்ணா, எவ்வளோ மீன் தான் பிடிச்சாங்கண்ணா.
தான் சொல்கிறான், போட்டுருக்கலாமே.
சரியா மீன் ஈச்சம்பழம் வந்துட்டுக்குதுடா. இன்னும் அடுத்த மாதத்துல ஈச்சம்பழம் வந்துடும்.
இதெல்லாம் வண்டி வருது சவுந்தரம் வரோம்.
காய் இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரத்தில் ஈச்சம்பழம் இருக்கிறோம்.
டேய் ஓரம் வண்டி வருது.
இந்த வீடியோவில் போகிறேன். வண்டி வந்துனே இருக்குதாடா. என்னமோ ஹைவேல வரானுமே வரானுங்கடா. ஹாய் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவருக்கு வெயிலுக்கு எங்கன்னா நல்லா பத்துனுங்களான்னு தந்து போய் வேறு வேலைக்கு போனா மாதிரி. சரி ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.